Hello friends, welcome to Banus kitchen recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான பொட்டுக்கடலை குழம்பு செய்கிறத பார்க்க போகிறோம். இந்த பொட்டுக்கடலை குழம்பு ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் நீங்கள் சட்னி அரைக்கிறதே மறந்துடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த பொட்டுக்கடலை குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி பூரிக்கு கூட நல்லாயிருக்கும். வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். பொட்டுக்கடலை நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. சோம்பு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அரைச்சதை தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மிக்ஸை இந்த மிக்ஸு தண்ணி போல் தான் இருக்கணும். இது இப்படியே இருக்கட்டும். பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு காய்ந்த மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் கிள்ளி ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வெங்காயத்தை வதக்குங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா குழையிற மாதிரி வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கின பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இரநூறு எம்எல் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்த பிறகு பொட்டுக்கடலை மிக்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கைவிடாமல் ஒரு நிமிஷம் கிளறிட்டே இருங்க. தேவையான அளவு தண்ணியும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வர வரைக்கும் கிளறிட்டே இருங்க. பொட்டுக்கடலை குழம்பு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆறுன பிறகு ரொம்ப கட்டியாயிடும்.
ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. ரெண்டு நிமிஷம் கொதித்த பிறகு பெருங்காயமும் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகளை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பார்க்க தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஆறின பிறகு கொஞ்சம் கெட்டியாயிடும் குழம்பு. டேஸ்டியான பொட்டுக்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. சூடான இட்லி கூட இந்த பொட்டுக்கடலை குழம்பு ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.